தீபாவளி அப்போ வர நோன்புக்கு எங்கள் வீட்டில் அதிகப்படியான வெத்தலையும் பாக்கும் இருக்குங்க. அந்த வெத்தலையும் பாக்கையும் நாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் இது போல் ஒரு அல்வா, வெற்றிலை அல்வா செஞ்சு வச்சுருவேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி GK kitchen சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் உங்கள்கிட்ட இருக்கிற கள்ளிப்பாக்கு இதில் சேர்த்துடலாம். 3 லவங்கம், 4 ஏலக்காய் இதில் சேர்த்துட்டு என்கிட்ட இருக்கிற 21 கள்ளிப்பாக்கையும் இதில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு உலர்ந்த திராட்சை, ஒரு கைப்பிடி அளவு பேரிச்சம்பழம் டேட்ஸு இதை சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு ஒரு கடாயில் 21 கள்ளிப்பாக்கு, ஏலக்காய், லவங்கம் எல்லாம் அரைச்சேன் இல்லைங்களா, அந்த பொடியை சேர்த்துட்டு பேரிச்சம்பழம் திராட்சை அரைச்ச கலவையும் அதில் சேர்த்துட்டு தாம்பூலத்துக்கு சுண்ணாம்பு தேவை, அந்த சுண்ணாம்பையும் இதில் சேர்த்துடலாம். என்கிட்ட காஞ்ச சுண்ணாம்பு தாங்க இருக்குது, அதையே சேர்த்துட்டேன். அதோட காரத்தன்மை குறையாது. இதில் நான் இப்போ என்கிட்ட ஒரு 50க்கு மேலே வெத்தலை இருந்தது. அந்த 50க்கு மேலே இருக்கிற வெத்தலையை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். அதிகமாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இன்னும் ஒரு 50 கூட சேர்த்துக்கலாங்க, தவறே இல்லை. இனிப்புக்கு ஒரு 100 கிராம் அளவு வெல்லம். வெல்லத்தில் கல் மண்ணெல்லாம் இருக்கக்கூடாது. நாட்டுச்சக்கரை வேணும்னா கூட சேர்த்துக்கலாம், உங்களோட ஆப்ஷனல் தான். அந்த மிக்சி ஜாரை ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு கழுவி இதில் சேர்த்துடலாம். அதிகம் தண்ணி சேர்த்துடாதீங்க. இது ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இதில் நாம் சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாமே அதிகப்படியான கால்சியம், அயன் நிறைஞ்சதுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெத்தலையை அப்படியே சாப்பிட்டுனா யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இல்லை காஞ்சி போதே, வேஸ்ட் ஆகுதேன்னு கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. இது மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா எல்லாரும் விருப்பப்பட்டு ஒரு 2-3 நாள்லேயே இதை காலி பண்ணிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. இந்த ரெசிபியை எனக்கு சொல்லி கொடுத்தது என்னோடய ஃப்ரெண்டு சௌமியான்ற ஒரு மாமி தான். ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா 10 நிமிஷத்தில் திரண்டு வந்துடுச்சு. இப்போ இதுக்கு மேலே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தா போதும், அதிகப்படியாக சேர்க்க தேவையில்லை. இதை நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சமும் ஈரம் இல்லாத டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. வெளியே வச்சு நீங்கள் 10-15 நாளைக்கு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெற்றிலை அல்வா செய்யும்போது வீடே கமகமன்னு அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. வாசனை மட்டும் இல்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இதுக்காகவே வெத்தலை வாங்கி வெற்றிலை அல்வா செய்வீங்க. நீங்களும் அந்த ஹெல்த்தியான டேஸ்டான வெற்றிலை அல்வாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.